சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார்? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக அவர் முறியடிப்பார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை நான் முறியடிப்பேன் என்பதாக. நம்ம வாழ்கிற இந்த உலகத்துல நம்ம யாரும் பகை காட்டா கூட பகைவர்கள் எழும்பிடுறாங்க இல்ல? யோசித்து பாருங்க. அதை விளங்கி கொள்ள முடியாத ஒரு புதிர். சம்பந்தம் இல்லாதவங்க கூட நம்மளை பகைப்பாங்க, நமக்கு தீமை செய்ய நினைப்பாங்க, உங்களுடைய ப்ரொமோஷனை தடுப்பாங்க, உங்க பிசினஸை கெடுக்க நினைப்பாங்க, உங்க குடும்பத்துல நடக்கிற ஒரு நல்ல காரியத்தை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன் அவங்க இப்படிலாம் பண்றாங்க, நமக்கு அவங்களுக்கு என்ன, நம்ம அவங்களுக்கு ஒண்ணுமே தீங்கு செய்யலையே அப்படிலாம் நினைக்கும் போது ஒரு மன சோர்வு வரும். நாம வாழ்கிற இந்த உலகம் பொல்லாத மனிதர்கள் நிறைந்த உலகம். அதனால பகைக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. ஊழியத்துக்கு ஆண்டவர் தன் சீஷரை அனுப்பும் போது ஆடுகளை ஓநாய்களுக்குள்ள அனுப்புகிறதை போல உங்களை அனுப்புகிறேன்னு சொல்றார். மக்கள் ஓநாய்களை போல உங்களை பீறி போடத்தான் எழும்புவாங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை தான். இப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்த போது யாருக்கு என்ன தீமை செய்தார்? எல்லாருக்கும் நன்மை செய்தார். ஒரு ஆளுக்கு அவர் தீமை செய்யவில்லை, நன்மை தான் செய்தார். ஆனாலும் அவரை பகைக்கிற ஒரு கூட்டம் மக்கள் எழும்பினாங்க. பொறாமையினால் அவரை பகைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அது மாதிரி பவுல் ஊழி செய்த போது பொறாமையினால் ஒரு கூட்டம் மக்கள் எதிர்த்தார்கள். அப்போ நீங்க இருக்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, பிசினஸ் செய்யற இடத்துல, ஊழி செய்யற இடத்துல உங்க மேல பொறாமை கொண்ட சிலர் எழும்பி உங்களை பகைப்பாங்க, தீமை செய்ய நினைப்பாங்க. அவங்க மனுஷர்கள் நல்லவங்க தான், எல்லா மனிதருமே நல்லவங்க தான். ஆனா பிசாசானவன் தான் அவங்களுடைய மனதை தூண்டி பொல்லாத காரியத்தை செய்ய பொறாமையை உண்டாக்கி அவங்க மூலமா தீமை செய்ய மனிதர்களை விரோதிக்கிற ஒரு சிந்தனையை உண்டாக்கி விடுகிறான். இப்போ இது தவிர்க்க முடியாத ஒரு காரியம். நம்மளை பகைக்கிறவங்களை தவிர்க்க முடியுமா? இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமா எழும்புகிறவர்களை உனக்கு முன்பாக நான் முறியடிப்பேன் என்பதாக. நீங்க அமைதியா இருங்க, நீங்க சும்மா இருங்க, நீங்க எல்லாரையும் நேசிங்க, எல்லாத்துக்கிட்ட அன்பா இருங்க, உங்க காரியத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க, நீதியா நேர்மையா நடந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு விரோதமாய் பொறாமையோடு எழும்புகிறவர்கள் சிதறடிக்கப்பட்டு போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. நீங்க நிலை நிற்பீங்க.
அதனால இதெல்லாம் வரத்தான் செய்யும் இந்த உலகத்துல. இந்த வாக்கு தத்தத்தை மனதில் கொண்டு ஆண்டவரை துதித்து துதித்து முன்னேறி போகணும். அதனால நீங்க இந்த மாதிரி ஏன் பகைக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி செய்யணும், அது மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணாருங்க. இருக்கத்தான் செய்யும். ஆண்டவரே அவங்கள மன்னிக்கிறேன், அவங்கள ஆசீர்வதிங்க, நீங்க எனக்கு விரோதமா எழும்புகிற எதுவும் வாய்க்காது, எங்களை பாதுகாத்து நடத்துவீங்க, ஸ்தோத்திரம்னு போய்கிட்டே இருங்க. நீங்க பாருங்க, இந்த வருஷத்துல உங்களுக்கு விரோதமா எழும்பினவங்க காணாமல் போயிடுவாங்க. கர்த்தர் சிதறடிச்சிருவாராம். உங்க எல்லையில இருக்காதபடி சிதறடித்து ஆண்டவர் நீங்க விடுதலையோட சந்தோஷமா மகிழ்ச்சியோட உங்களுடைய வாழ்க்கையை நடத்தும்படி கர்த்தர் செய்து விடுவார். அதனால சோர்ந்து போகாம இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபம் செய்யுங்க. சரியா? இன்னைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு மனசுல இல்ல, ஏன் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க என்னை பகைக்கிறாங்க, ஏன் என் கூட வேலை பார்க்கறவங்கள என் மேல நேர்ல அன்பா பேசுறாங்க, வெளியில இது மாதிரி பண்றாங்க, அதெல்லாம் உடைய மனசை பாதிக்கிறதில்ல. பயப்படாதங்க, அதுதான் உலகம். ஆனா இயேசுவை நினைத்து கொள்ளுங்க, அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது, அழிச்சிட முடியாது. அந்த சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போயிடுவாங்க. ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய சத்துருக்களை நீ சிதறடித்து போடுகிறதற்காய் நன்றி. நாங்க மனப்பூர்வமா அவங்கள மன்னிக்கிறோம், அவங்கள ஆசீர்வதிக்கிறோம். அவங்களும் உம்மை அறிந்து கொண்டு ஆசீர்வதிக்கப்பட அவங்களுக்காய் மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.